இயேசுநாதருடைய திரு இருதயத்துக்கு தன்னை ஒப்புக் கொடுக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, உமக்கு என்னையே கையளித்து ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னில் உள்ளதும் எனக்கு உள்ளதுமான அனைத்தும் அத்திரு இருதயத்தை அன்பு செய்து புகழ்ந்து வணங்கும்படியாக என்னை, என் உயிரை, என் செயல்களை, எனக்கு நேரிடும் இன்ப துன்பங்களையெல்லாம் அந்த திரு இருதயத்துக்கு பாத காணிக்கையாக்குகின்றேன். ஓ தயாளம் நிறைந்த இயேசுவின் திரு இருதயமே, உம் பரம தந்தையின் சமூகத்தில் நீரே எனக்காக மன்றாடி அவருடைய நீதியின் கோபாக்கினை என் மேல் விழாதபடி தடுத்தருளும். என் பலவீனத்தை எண்ணி அஞ்சும் அதே வேளையில் உம் தயாளத்தையும் எண்ணி என் நம்பிக்கை முழுவதையும் உன் பேரில் வைக்கிறேன். எனவே உமக்கு விருப்பம் அல்லாதது எதுவும் என்னிடம் இருந்தால் அதை உமது அன்பு தீயில் சுட்டெரித்தருளும். நான் உம்மை ஒருபோதும் மறவாமலும் உம்மை விட்டு பிரியாமலும் இருக்க தூய அன்பை என் இருதயத்தில் பதிப்பித்தருளும். ஆமேன்.